ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. சிவா அருண் டிவிக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட சில ஐட்டங்கள் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வறுக்கி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா டீ தூள், ஹனி இதெல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து இயற்கையான முறையில், அதாவது உங்களுக்கு மூட்டு வலி ஏதாவது இருந்தாலும் இங்கே வந்து நீலகிரி தைலமும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம். சார் உங்கள் பேருங்க சார்?
சுமிலன்.
ஓகே சார், இந்த ஷாப்பில் வந்து என்னென்ன இருக்குங்க சார்?
இப்போ மேக்ஸிமம் இது பார்த்தீங்கன்னா ஊட்டி ஐட்டம்ஸ் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே சார், ஓகேங்க.
ஊட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊட்டி ஸ்பெஷல் வறுக்கி, பிஸ்கட்ஸு, அதில் சால்ட் இருக்கும், ஸ்வீட் இருக்கும், பீனட் இருக்கும்.
ஆ சரிங்க சார். ஆ Okay sir.
அப்புறம் வறுக்கியில் ஸ்மால் இருக்கும், பெருசு இருக்கும், அப்புறம் ஸ்கொயர் வறுக்கி, அப்புறம் ஹோம்மேட் சாக்லேட்ஸு, white chocolate, dark chocolate, அதுக்கப்புறம் உங்களுக்கு நீலகிரி தைலம், அப்புறம் ஹனி.
ஆ ம் ஓகே சார். ஆ ஆ ஆ ஓகேங்க. ஸோ அதாவது நீலகிரி தைலங்கிறது நம்ம டைரெக்டாக வந்து அந்த முட்டி வலிக்கெல்லாம் வயசானவங்களாம் போடுவாங்க தெரியுங்க.
ரெண்டு இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆ
ஒன்று வந்து கோல்டு, இந்த காய்ச்சல், இருமல், டயர்ட்னஸ் தனியாக இருக்குது.
ஆ ஆ ஓகே சார்.
அதுக்கப்புறம் ஜாயிண்ட் பெயினுக்கு அதுக்கு தனியாக இருக்குது உங்களுக்கு, அது தனியாக இருக்குது, அது நல்ல ரிசல்ட் இருக்கும்.
ஓகேங்க. ஆ ஓ
அதுக்கப்புறம் எசென்ஷியல் ஆயில் இருக்குது உங்களுக்கு.
ஓ ம்
பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயிலு, அப்புறம் ரோஸ்மெரி, தைமு, அப்புறம் க்ளோவு, வெரைட்டிஸ் இருக்குது. அப்புறம் ஹனி, நீலகிரி தேன், கொம்பு தேன் ஒரிஜினல்.
ஒரிஜினலுங்களா சார்? ஒரிஜினல் ஹனிங்களா சார்? ஆ
இது கல்தீரி ஆயில், இது ஜாயிண்ட் பெயின்ஸ்க்கெல்லாம் ஆகும் உங்களுக்கு.
இது என்ன ஆயில் சார்?
கல்தீரியா இது நம்ம மூட்டு வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் இது ஆகும்.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ இதுங்களா சார்?
ஆமாம்,
அதாவது வயதானவங்க எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாங்க.
எல்லாத்துக்கும், இல்லை சின்னவங்கலேருந்து பெருசவங்க எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. நேச்சுரலான ஆயில் தாங்களா?
இது நேச்சுரலு.
Okay sir.
அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு யூக்கலிப்டஸ்ஸு,
ஆ ஓ இது எதுக்காக பயன்படுத்துறதுங்க?
இது கோல்டு, காஃபு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. ஓ ஸோ நெக்ஸ்ட்டுங்க சார்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு ஊட்டி வறுக்கி அது காமிக்கணும்.
ஆ ஆ காட்டுங்க சார்.
வறுக்கி இது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு அந்த பிராண்டோடு நம்ம கொடுப்போம்.
ஓ
பிஎஸ் பேக்கரி ஸ்பெஷல் இதெல்லாம் நாங்கள் ஆமாம், அங்கிறதே வர்றது.
அங்கிருந்தே வர்றதுங்களா? ஓ
இது யாருமே உங்களுக்கு அந்த பிராண்டோடு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் தான் உங்களுக்கு பண்ணுவாங்க.
அதான் சார். ஓகே ஓகேங்க. ஆ பிராண்டோடவே நீங்கள் கொடுக்குறீங்க.
நாங்கள் வந்து அந்த இதோட மேக்கோட குவாலிட்டி இருக்கும்.
ஓகேங்க. நீங்கள் ஆர்டர் ஏதாவது கொடுத்தாலும் நீங்கள் டோர் டெலிவரி ஏதாவது பண்ணுறீங்களா சார்?
நம்ம குவான்டிட்டி பொறுத்து இருக்குது.
ஓ பல்க் குவான்டிட்டினா நீங்கள் டோர் டெலிவரி பண்ணிடுவீங்க.
வந்து நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே சார். அதான் ஹனி பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, அதுக்கும் சொல்லுங்கள் சார்.
அதான் இது வந்து உங்களுக்கு கொம்பு தேன் உங்களுக்கு.
கொம்பு தேனுங்களா சார்?
ஆமாம், இது வந்து இது ஒரிஜினல்.
ஒரிஜினலுங்களா சார்?
இது மலைத்தேன்.
ஓ
இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓ
இது வந்து கசப்பாகவும் இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓ ஓ
இப்போ வந்து நமக்கு மெடிசன் ஓரியன்டாக வந்து இது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்குங்களா சார்?
எல்லாமே மேக்ஸிமம் இந்த மெடிசனுக்காக தான் டெய்லி வாங்கிட்டு போகிறாங்க.
Okay sir.
இது வந்து வீட்டில் சும்மா அந்த வந்து ப்ரெட்டு அது இது இது சாப்பிட்றதுக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, இது யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தர்மனா இதெல்லாம் ப்ரீமியம் உங்களுக்கு.
ஆ, ஓகே சார், ஓகேங்க.
தர்மனா இருக்குது, கண்ணவரை இருக்குது, இப்போ க்ரீன் பட்ஸு, அது போக இது க்ரீன் டீ, கோரக்கொண்டா organic green tea இருக்குது.
ஆ ஆ ஆ, க்ரீன் டீங்க. Okay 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 sir.
உங்களுக்கு மசாலா இருக்குது, அப்புறம் ஏலக்காய் இருக்குது.
ஆ ஆ
அது போக உங்களுக்கு ஃப்ளேவர்ஸ் இருக்குது, பெப்பர்மெண்ட்டு, அப்புறம் ஃப்ராஸ்டி, அப்புறம் வந்து ஜாஸ்மின், அப்புறம் லெமன் பிளாக் டீ, அப்புறம் உங்களுக்கு ஓலங்கோ.
ஆ ஆ, ஓகே சார். ஆ, ஓ, இது எல்லாமே ஊட்டியிலேருந்து வரக்கூடிய ஒரு ஐட்டம் தாங்க.
ஆமாம், இது white tea
White tea. Okay sir.
இதில் இருக்குது உங்களுக்கு. அப்புறம் பிளாக் டீஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகேங்க.
இது organic black tea.
Okay sir.
அப்புறம் இது வந்து பெப்பர். இது பிளாக் பெப்பர் வந்து உங்களுக்கு அந்த ஆயில் இல்லாமல் வந்து இருக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே சார். அதாவது ஒரிஜினல்.
இன்னும் நல்லா காரமாக இருக்கும், ஒரிஜினல் மேலேருந்து வர்றது.
ஒரிஜினல். ஓகே சார். நம்மளுடைய லொக்கேஷன் வந்து கரெக்டாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு சார்?
இது
இந்த லொக்கேஷன் கரெக்டாக எந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க?
பெரிய மத்தம்பாளையம் பஸ் ஸ்டாப்பே தான் உங்களுக்கு.
பெரிய மத்தமலையா? ஓ ஓகே ஓகேங்க.
இந்த பஸ் ஸ்டாப் உங்களுக்கு.
சார், உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்கன்னா வியூவர்ஸ் யாராவது உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. உங்களுடைய காண்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க sir.
Contact number 9176272644.
ah, Okay, thank you sir. உங்களுடைய நிறுவனம் மேலும் மேலும் வளர எங்களை சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.
நன்றி.